அடுத்த முதலமைச்சர் அண்ணன் கேபிஎஸ் ஒரு சாதாரண கிளை தலைமை செயலாளர் பொதுச் வர முடியும் என்று நிரூபித்து காட்டிய எங்களுடைய கடக புது அவர்களே இங்கே வருகிலிருந்து சிறப்பித்து வந்திருக்கின்ற இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் கழக சட்ட போராளி மீது செயலாளர் கழக அமைச்சர் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சீனாஸ் அவர்களே கழக செயலாளர் செங்கி ராமச்சந்திரன் அவர்களே மாவட்ட கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி குமரகுரு அவர்களே அருமை சகோதரர் பி பாலமுருகன் அவர்களே மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அர்ஜுனன் அவர்களே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல் வெங்கடேஷ் அவர்களே எஸ்டிபிஐ மாவட்ட கழக செயலாளர் அருமை சோதரர் அக்பர் அலி அவர்களே புரட்சி பாரத மாநில செயலாளர் சிலம்பரசன் அவர்களே மண்டல பார்வை பிளாக் மண்டல பொறுப்பாளர் அருமை சகோதரர் ராச தம்பி அவர்களே இந்திய குடியரசு கட்சியினுடைய மாவட்ட தலைவர் இந்திய உழைப்பாளர் உழைப்பாளர் கட்சி தலைவர் வேட்டவளன் மணிகண்டன் அவர்களே வருகை மாநில கழக நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் ஐயா எடப்பாடியார் கூறியது போல ஒத்த விரலில் ஓங்கி அடிப்போம் என்ற கட்டளையை ஏற்று வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அனைவரும் இரட்டலையில் வாக்களித்து ஜெய பாக்கியராஜ் அவர்களை வெற்றி பெற செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் உங்களுடைய முதல்வர் என்றும் ஏழைகளுடைய முதல்வர் பச்சை தமிழர் எடப்பாடியார் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே கூட்டத்துக்கு வருகை தந்த கூட்டம் சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே அனைத்து சார்பு சேர்ந்த நிர்வாகிகளே மகளிர் சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் உங்களுக்கு மனமாற நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த தேர்தல் நம்முடைய தமிழகத்தினுடைய உரிமையை மீட்கின்ற தேர்தல் இன்றைக்கு பத்தாண்டு காலம் நடைபெறுகின்ற இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடியுடைய அரசு நடைபெறுகின்ற அந்த அரசு இரண்டு ஏழை எளிய சாமானியனுக்கான ஆட்சி அல்ல அதானிக்கும் அம்பானிக்கும் நடத்தப்படுகிற ஆட்சி இன்னொரு அரசு தமிழகத்தில் நடைபெறுகின்ற குடும்ப அரசியல் தன் குடும்பத்திற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு இந்த இரண்டு மக்கள் அரசையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் விழுப்புரம் தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய வேட்பாளர் பாக்கியராஜ் பாக்கியராஜ் அவர்களுக்கு இரட்டை லட்சணத்தை வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்